தமிழகத்தில் சிஸ்டம் சரியில்லை என எந்த அர்த்தத்தில் ரஜினி கூறுகிறார் என்று புரியவில்லை என முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். ஆட்சியில் சரியில்லையா அல்லது சமூகத்தில் சரியில்லையா என்பதை ரஜினி தெளிவாக கூறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தில் சரியில்லை என்றால் அதனை சரி செய்ய Jayalalithaa வின் ஆட்சி தமிழகத்தில் மீண்டும் வரும் என்று பாண்டியராஜன் கூறியுள்ளார். தங்கள் தரப்பு கோரிக்கைகளை ஏற்பது குறித்து அதிமுக அம்மா அணியினர் யோசித்து வருவதாகவும் விரைவில் நல்ல முடிவு வரும் என்றும் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார்.
ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்கிறோம். நல்ல மனிதர், அவர் வர்றதை பற்றி நாங்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது, வர்றது நல்லது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனிப்பட்ட தலைவர்கள் ஸ்ட்ராங்கான தலைவர்கள் இருக்காங்க, எஃபிஷியண்டான தலைவர் இருக்காங்க, ஆனால் சிஸ்டம் வந்து மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்கிறது Political சிஸ்டம் சொல்கிறாரா சோஷியல் சிஸ்டம் சொல்கிறாரான்றது கொஞ்சம் தெளிவில்லை. அதாவது அரசியல் சிஸ்டம் வேறு, சமூக சிஸ்டம் வேறு.